தன்னுடைய உத்வேகத்தால் அனைவரையும் இழுக்கும் உத்திர நட்சத்திரக்காரர்களே, இந்த கண்ணில இருக்க உத்திர நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் ஸ்பெஷலுங்க. ஆஹ் நானும் வளரணும் அடுத்தவங்களும் வளரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கேட்டகரியா இருப்பாங்க. இல்லை அப்படின்னா அடுத்தவங்களால நான் வளரணும்னு கேட்டகரியா இருப்பாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இல்லை அந்த மாதிரி இந்த நட்சத்திரம் எப்பயுமே உத்வேகமா இருக்கும். எப்பயுமே ஆ ஆ செய்வோம் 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 அப்படின்னு ஓடக்கூடிய ஒரு ஆளுமை பொருந்திய நட்சத்திரம் தான் இந்த உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படிலாம் இருக்க போகுதுன்னா, போன தடவை சூப்பரா இருந்துச்சு. ஆஹ் குருவோட பார்வையை கிடைச்சிச்சு, நம்ம அப்படியே அழகா ஜொலிச்சோம், நிறைய வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சு வந்துச்சு ம் சரி வந்துச்சு நம்புவோம். வராதவங்களுக்கு நான் பொறுப்பு இல்லை. நீங்க வந்து மிஸ்டர் குருவையும் சனியும் கேட்கணும், எல்லாம் கேட்கக்கூடாது. ஜோசியக்காரங்களாம் யாரும் திட்டக்கூடாது. நாங்கெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு தான் சொல்ல போறோம். கொடுக்கறதும் கொடுக்காத உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்பும் மேல இருக்கிற ஆளும் தான் தீர்மானம் பண்ண போறாங்க. சும்மா வந்து ஜோசியக்காரங்க சொன்னா நடக்கல அது நடக்கலன்னு எங்க கிட்ட கமெண்ட் பண்ண வேண்டியது. இந்த தடவை ஆனா கண்டிப்பா நடக்கும். அதனால எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. இந்த தடவை உத்திர நட்சத்திரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்குது. அப்ப என்ன ஆகும், குடும்பம் சூப்பரா இருக்க போகுது. அப்படியே கேது தலையை விட்டு போயிட்டாரா அப்பாடி அப்படின்னு இனிமேவாவது நான் நிம்மதியா தூங்குறேன்டா சாமி, நிம்மதியா இருக்கேன்டா சாமின்ற மாதிரியான ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் கண்டிப்பாக கன்னியில இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரத்திற்கு இருக்கு. பெருசாலாம் ஒண்ணுமே இல்லைங்க. நான் யூஸ்வலி நான் சொல்லவா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த ராசிக்கு சூப்பரா இருக்கும்னு நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா, என்னதான் அஷ்டம சனி வந்தாலும், என்னதான் வந்து ஏழரை சனி வந்தாலும், என்னதான் வந்து கண்டக சனி வந்தாலும், நிஜமாவே சிம்ம ராசியும் கன்னி ராசியும் மேஷ ராசியும் நல்லா இருக்க போகுது. அதுதான் உண்மை. ஏழாம் இடம் இயங்க போகுதுங்க. ஓகேவா? சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்குன்னா நல்லா தொழில் நல்லா நடக்க போகுது. அப்படிதான் நம்ம பாசிட்டிவா எடுத்துட்டு போவோம். நம்ம நெகட்டிவா எடுக்க எடுக்க தானே எல்லாம் நெகட்டிவா போகுது. இந்த தடவை இரண்டாம் இடத்திற்கு குருவோட பார்வை கிடைக்க போகுது. இரண்டாம் இடம்ன்றதே தனம், வாக்கு, குடும்பம், நேத்திரஸ்தானம். இப்ப குடும்பம் இது வரைக்கும் எந்த உத்திர நட்சத்திரக்காரங்களும் வந்து என் பொண்டாட்டி என் கூட பேசல, என் புருஷன் என் கூட பேசல, ஆஹ் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ, இனிமே வந்து ட்ரிப் ட்ரிப்பா அடிக்க போறீங்க. இளமை திரும்புதேன்ற மாதிரி போக போறீங்க. சூப்பரா இருக்க போது, அந்யோன்யம் அதிகரிக்க போது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. யாருக்கு? கண்ணில இருக்க உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. கண்ணில இருக்க உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை சூப்பரான டைம் பீரியட் தான் கிரியேட் ஆக போகுது. நிறைய பேருக்கு வந்து பிஸ்னஸ் பார்ட்னர் இன்க்ரீஸ் ஆக போறாங்க. புதுசா ஒரு தொழில் தொடங்க போறீங்க. வீடு, வாகனம், வண்டி எல்லாம் கிடைக்க போகுதுங்க. ரொம்ப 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 சூப்பரான டைம் பீரியட். நான்காம் இடத்திற்கு குருவோட பார்வை, இரண்டாம் இடத்திற்கு குருவோட பார்வை. வேற என்ன வேணும் சொல்லுங்க?
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.